நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். கடந்த 2022 எங்களுடைய அமைப்பின் சார்பாக தொடர்ச்சியாக அரசியல் கைதிகளினுடைய விடுதலைக்கு குரலற்றோர் குரல் அமைப்பினுடைய ஏற்பாட்டாளர் கோமகன் அவர்களோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கைதிகளினுடைய வலி, அவர்கள் அனுபவிக்கின்ற வேதனைகளை நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீபன் மற்றும் சிவகுமார் கிட்டத்தட்ட அவர்களுடைய 18-19 வயதில் கைதாகி 30 வருடங்களுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில் இருந்த காலத்தை விட சிறையில் வாடிய காலமே அதிகமாக இருக்கின்றது. அவர் மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு விடயத்தை, ஒரு கதையை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். முத்தையா சகாதேவன் என்கின்ற கொழும்பில் வசிக்கக்கூடிய ஒரு நாட்கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் கதிர்காமருடைய கொலை வழக்கிலே கைது செய்யப்படுகின்றார். அவரை ஒருவர் அழைத்து தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற மரக்கிளைகளை வெட்டச் சொல்லியிருக்கின்றார். அந்த மரக்கிளைகளை தன்னுடைய வேலை நிமித்தம் வெட்டிய முத்தையா சகாதேவன் எந்த குற்றமும் புரியாமல் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு 16 ஆண்டுகள் சிறையிலிருந்து சிறைக்குள்ளே மரணமாகியிருந்தார். முத்தையா சகாதேவன் போன்று பல அப்பாவிகள் அங்கு மரணமாகி இருக்கின்றார்கள். இன்னும் பலர், தேவதாசன் ஐயா மற்றும் ஏனைய பலர் வெளியில் வந்தாலும் கூட மிக கொடிய வருத்தங்கள், கொடிய நோய்களுக்கு ஆட்பட்டு 15-20 வருடங்கள் சித்திரவதைகளை அனுபவித்து குற்றமற்றவர்கள் என எல்லாம் விடுதலையாகி இருக்கின்றார்கள். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆரூரன் இறுதியிலே 15 ஆண்டுகள் கழித்து குற்றமற்றவர் என விடுதலையாகி இருக்கின்றார். அதேபோல் இன்னும் பலர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வெறுமனே ஒப்புதல் வாக்கு மூலம் என்கின்ற ஒரே ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டு, சிங்களத்தில் பெறப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்களை வைத்துக் கொண்டு, மிரட்டி பெறப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்களை வைத்துக் கொண்டு அவர்களை தடுத்து வைத்து எந்தவித ஆதாரங்களுமற்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் இல்லாமல் வெறுமனே அவர்களை தடுத்து வைத்து 15-20 வருடங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை திருடி அதன் பின்னர் நிரபராதிகள் என்று விடுதலை ஆகியிருக்கின்றார். 2022ஆம் ஆண்டு அரசியல் கைதிகளுடைய மொத்த எண்ணிக்கை 48ஆக இருந்தது. பின்னர் பலருடைய போராட்டத்தின் விளைவாக 38 பேர் விடுதலை ஆகியிருந்தார்கள். இன்று மிகுதியாக நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் 10 பேர் இருக்கின்றார்கள். இந்த 10 பேரில் 8 பேருக்கு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருவருக்கு இன்னும் நீதிமன்றத்தில் தீர்ப்புகளை வழங்கப்படவில்லை. இருவரும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற கைதிகள். இந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையை வைத்துக் கொண்டு அவர்களை நாங்கள் குற்றவாளி என கணக்கிட முடியாது. மிருசுவில் படுகொலையில் சுனில் ரத்நாயக்கா 9 பேரை கொலை செய்ய முயற்சி செய்து 8 பேரை கொலை செய்து 3 வயது 5 வயது சிறுவர்கள் உட்பட 8 பேரை கொலை செய்து மரண தண்டனை வழங்கப்பட்டவருக்கு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. வெறும் 5 ஆண்டுகளில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய சகோதரர்கள் 10 பேர், இன்னும் பலர் பல வருடங்கள் எப்படி இந்த சிறையில் வாடி இருக்கின்றார்கள், எப்படி சித்திரவதைகளை அனுபவித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் என்பது தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்களை அடக்குமுறை செய்வதற்காக மிக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக NPP அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களிடம் நாங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள், மக்கள் ஆணையை பெற்றிருக்கின்றார்கள். இன்று 3இல் 2 பெரும்பான்மையுடன் அரசாட்சியை அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு அரசியல் கைதியை கூட விடுதலை செய்யவில்லை. மாறாக 20 பேர் அளவிலே பயங்கரவாத தடை சட்டத்தில் இதுவரை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த மாட்டோம், பயங்கரவாத தடை சட்டம் ஒரு மோசமான சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்றது என்று போராடியவர்கள், அதிலே கைது செய்யப்பட்ட துன்பத்தை அனுபவித்த ஒரு தரப்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று அனைவர் மீதும் பிரயோகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வருத்தமான செய்தியுடன், மிகுதியாக இத்தனை வருட காலம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும். எப்படி பல கொலைகளை நிகழ்த்தியவர்கள் எல்லாம் வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்களோ, இந்த அப்பாவிகள் அவருடைய குடும்பங்களை பிரிந்து வாழ்க்கையை இழந்தது போதும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய விடுதலையை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அனைவரும் விடுதலையாக வேண்டும் என்கின்ற இந்த முயற்சியில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். எங்களுடைய குரலுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.